சரியான ரவுடி, கெத்து, பொறுக்கித்தனம். கிளாஸ்ல ஒரு டீச்சரை பாடம் நடத்த விடாம பேசிக்கிட்டே இருக்கிறது. அவர் சொல்றாரு, நான் ஏன் அப்படி இருந்தேன்னு யாருமே என்ன கேட்கல. நான் ரவுடி மாதிரி இருந்தேன், நான் பொறுக்கி மாதிரி இருந்தேன், படிக்கவே மாட்டேன். இவன் ஏன்டா இப்படி இருக்கான்னு யாருமே என்ன கேட்கல. நான் ஏன் அப்படி இருந்தேன் தெரியுமா? நான் வந்த சூழல் அந்த மாதிரியான ஒரு சூழல். எனக்கு படிப்பே புரியல. கிளாஸ்ல எல்லாரும் என்னை அவமானப்படுத்திடுவாங்களோன்ற ஒரே காரணத்துக்காக நான் ரவுடி மாதிரி என்னை காமிக்க ஆரம்பிச்சா எல்லாரும் என்னை அவமானப்படுத்தாம இருந்தாங்க. அதனால என்னை ரவுடி மாதிரியே நான் காமிச்சிட்டு இருந்தேன். பெருமாள் முருகன் சார் ஒரு நாள் என்னை ரூமுக்கு வர சொன்னார். என்ன டீச்சர்ஸ் ரூமுக்கு கூப்பிடுறதா அடிக்கிறதெல்லாம் ரொம்ப சகஜம் எனக்கு. அடிதானே அடிக்கட்டும்னு போனேன். என்னை பார்த்த உடனே டீச்சர் சொன்னாராம், உட்காருங்க அப்படின்னாரு. இவன் வந்து டீ இப்போ ஸ்டூடெண்ட்டை போய் உட்கார சொல்றாரு. அதுவும் இது என்ன முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றது. ஸ்டூடெண்ட்டை போய் உட்கார சொல்றாரு. என்ன சொல்றீங்க சார்? உட்காருங்கய்யா, பேசத்தானே வந்திருக்கோம். நான் உட்காந்து நீங்க நின்னுட்டு பேசினா எப்படியா பேச முடியும், உட்காருங்கன்னு சொன்னாராம். அந்த மாணவன் உட்காருகிற போதே அவனுக்குள்ள இருந்த பொறுக்கித்தனத்துல பாதி போயிருச்சு. உங்க பேர் என்னையா? பேரை சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி ரவுடித்தனம் பண்ண, ஏன் பொறுக்கித்தனம் பண்ண, ஏன் கிளாஸ்ல பேசின, ஒரு கேள்வியும் கேட்கல. ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு. அடுத்த புதன்கிழமையா நம்ம இலக்கிய மன்ற நிகழ்ச்சி நடத்துறோம், அதுக்கு நீ வந்து நன்றி உரை சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்க. நானா? நீங்க யாரோ நினைச்சிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு இவன் சொல்லியிருக்கான். ஒன்னதான்ப்பா கேட்கிறேன். அதெல்லாம் என்னால ஸ்டேஜெல்லாம் ஏற முடியாது, பேச மாட்டேன். சரி, ஸ்டேஜில் ஏற வேணாம், கொஞ்சம் அந்த எல்லாம் முறை செய்யறது, டீ கொடுக்கறது, இந்த வேலைக்கு உதவி செய்யறியா? ஆ, அது வேணா செய்யறேன். எட்டு வாரங்கள் அந்த பையன் இலக்கிய மன்ற நிகழ்ச்சியை வந்து தொகுத்து கொடுத்துருக்கான். டீ கொடுக்கறது, பெஞ்ச் எல்லாம் போடுறது. எட்டாவது வாரம் ஆசிரியர் சொன்னாரா, நன்றி உரை சொல்றவன் வரலப்பா, நீ சொல்லிடுன்னு. ஆ சொல்றேன் யான்னு நன்றி உரை சொல்லியிருக்கான். இன்னைக்கு அந்த மாணவன் தமிழ்நாட்டில் ஆங்கில விரிவுரையாளராக இருந்து கல்லூரி முதல்வராகி இன்றைக்கு உயர்கல்வித்துறையில துணை டைரக்டரா இருக்கு. அவர் அந்த கட்டுரையில எழுதியிருக்கார். அவரு, நான் இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையிலே ஒரு துணை இயக்குனர். ஆனா நான் எப்படி இருந்தேன் என்னோட பள்ளியில? எது என்னை மாற்றியது? ஒரே ஒரு விஷயம், நான் பண்ண அந்த ரவுடித்தனத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்காம உட்காரியான்னு சொன்ன குரலிலே இருந்த அந்த நெகிழ்வு என்னை வாழ்க்கையில் இத்தனை தூரம் அழைத்து கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால், சில பிள்ளைகள் ஏன் அப்படி ரவுடித்தனம் பண்றாங்க? அவங்களுக்கு உளச்சிக்கல் இருக்கும், வீட்டுல பிரச்சனை இருக்கும், ஜாதிய ரீதியா பிரச்சனை இருக்கும், பொருளாதார ரீதியா பிரச்சனை இருக்கும், லேர்னிங் டிஃபிகல்டிஸ் இருக்கும். இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு அந்த ஆசிரியை ஒரு அடி எடுத்து வைத்தால் அந்த மாணவன் பத்து அடி எடுத்து வைப்பான். இதுதான் சரித்திரம், இதுதான் வாழ்க்கை. மறந்துடாதீங்க. ஐயாவினுடைய பள்ளி காலத்தில் எப்படி வேணா அடிக்கலாம். ஐயாவே சொன்னார், கண்ணை ரெண்ட மாத்திரம் விட்டுருங்க, தோலை உரிச்சிருங்க. ஆசிரியர்களும் அப்படி செய்தார்கள், பெற்றோர்கள் அதை அனுமதித்தார்கள். என்ன காரணம்? வீட்லயே அடிப்பாங்க. அப்பா அடிக்காத பிள்ளை அந்த காலத்துல இருக்க முடியுமா? ஏன் அடிச்சாங்க?
சார் ஒரே ஒரு காரணம் தான் சார். வீடு என்பது அன்றைக்கெல்லாம் வெறும் மூணு பேர் நாலு பேர் இருக்கிற ச- இடம் இல்ல, அது ஒரு கூட்டு ஸ்தாபனம் மாதிரி இருபத்தஞ்சு டிக்கெட் ஒரு வீட்டுல இருக்கும். பெரியப்பா, சித்தப்பா, பெரியம்மா, சின்னம்மா, அ, கல்யாணமாகாத அத்தைகள், தாத்தா, பாட்டி அத்தனை பேர் இருக்கும். ஒருத்தர் அடிச்சா ஒருத்தர் அணைப்பாங்க சார். ஒருத்தர் அப்பா அடிச்சாக்க பாட்டி கூட்டு நாசமா போற, இவனே மார்க் இருபத்தெட்டு தான் வாங்கினா இவன் உன்னை திட்டுறான் பாரு சொல்றதுக்கு ஒரு பாட்டி இருக்கும். அப்ப அப்பா அடிச்ச வலியினுடைய அந்த வன்மை தெரியாது, அந்த அந்த வெம்மை தெரியாது. அணைப்பதற்கு ஒரு பாட்டி இருந்தால். இன்றைக்கு சூழல் அப்படி இல்லை. சூழல் ஏன் அப்படி இல்லைன்னு கேட்காதீங்க, காலம் மாறி விட்டது. வீடுகளில் ஒற்றை ஒற்றை பிள்ளைகள் சார். அப்பா அம்மா மாத்திரம்தான் இருக்காங்க, உறவுக்காரர்கள் யாரும் பக்கத்திலே இல்ல. அந்த அப்பாவிடம் அடி வாங்கினால், அந்த அம்மாவிடம் அடி வாங்கினால் ஆறுதல் சொல்லுவதற்கு யாருமே இல்லாத இந்த பிள்ளைகளை அன்பினாலும் கனிவினாலும் மாத்திரம்தான் மாற்ற முடியும்னு நாங்க பேசின.